பூமிக்கு அடியில் நிகழும் மாபெரும் மாற்றம், உரிந்து விழும் பூமியின் crust, இதனால் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படலாம் என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். இன்றைய நவீன உலகில் மனிதர்கள் விண்வெளியை ஆராய்ந்து வருகிறார்கள். அதுபோலவே கடந்த காலத்தில் பூமிக்கு அடியில் என்ன இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள பல நாடுகள் போட்டியிட்டன. ஆனால் ஒரு சில காரணங்களால் இந்த ஆராய்ச்சிகள் படிப்படியாக கைவிடப்பட்டன. இந்த பூமி எப்படி உருவானது, நம் பூமியில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்து வருகிறது என்பது குறித்து ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக ஆய்வுகளை நடத்தி வருகிறார்கள். அப்படி நடத்திய ஆய்வில்தான் சில அதிர்ச்சி தகவல்கள் தெரிய வந்துள்ளது. அமெரிக்க ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் நம் பூமியின் உட்புறம் உள்ள crust எனப்படும் மேலோட்டின் சில பகுதிகள் உரிந்து மேன்டில் பகுதியில் கரைந்து வருவதாகவும், இது நம் பூமியின் crust பகுதியை பலவீனமான ஒன்றாக மாற்றுவதாகவும் ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். california வின் Sierra Nevada மலைகளுக்கு அடியில் இந்த புவியியல் மாற்றம் வேகமாக நடந்து வருவதாகவும் ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். பல லட்சம் ஆண்டுகளாகவே பூமிக்கு அடியில் இது போன்ற மாற்றங்கள் நடந்து வருவதாகவும், நம் பூமியில் கண்டங்கள் எப்படி உருவாகின என்ற கேள்விக்கு இதன் மூலமாக பதில் கிடைக்கலாம் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். நம் பூமியில் கண்டங்கள் எப்படி உருவாகின என்பது குறித்து நம்மிடம் தெளிவான பதில் இல்லை. இருப்பினும் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பல மாற்றங்களின் விளைவாகவே கண்டங்கள் தோன்றியதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆரம்பத்தில் நம் பூமியின் மேற்பரப்பு முழுக்க உருகிய பாறைகளால் நிறைந்துள்ளது என்றும், அது மெல்ல குளிர குளிர ஃபெல்சிக் என்ற தாதுக்கள் போன்ற இலகுவான பொருட்கள் அடர்த்தியான தாதுக்களிலிருந்து பிரிய தொடங்கின என்றும் கூறுகிறார்கள். தண்ணீரில் எப்படி எண்ணெய் மிதக்குமோ அதுபோல இலகுவான பொருட்கள் மேலே நின்றுவிட்டன என்றும், அடர்த்தியான தாதுக்கள் பூமிக்கு அடியில் போய்விட்டன என்றும், அதன் பிறகு பல லட்சம் ஆண்டுகளாக நடந்த மாற்றத்தை தொடர்ந்து நம் பூமி இப்போது இருக்கும் நிலையை அடைந்துள்ளது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இதற்கிடையே ஜியோ பிசிக்கல் ரிசர்ச் லெட்டர்ஸ் என்ற ஆய்விதழில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய ஆய்வில் நம் பூமியின் மேலோட்டத்தின் அடர்த்தியான பகுதிகள் மேன்டில் பகுதியில் மூழ்குவதாகவும், இதனால் crust பகுதி இலகுவானதாக மாறி வருவதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். மேலும் பல கோடி ஆண்டுகளாக நமது பூமிக்கு அடியில் என்ன நடக்கிறது என்பதை கண்டறிய இந்த ஆய்வு நமக்கு பயன்படும் என்றும், வரும் காலத்தில் இது குறித்து நடத்தப்படும் ஆய்வுகளில் கண்டங்கள் எப்படி உருவானது என்ற தெளிவான புரிதல் நமக்கு கிடைக்கும் என்றும் அந்த ஆய்விதழில் கூறப்பட்டுள்ளது. தற்போது அதிநவீன இமேஜிங் தொழில்நுட்பம் மூலம் பூமிக்கு அடியில் உரிந்து வரும் செயல்முறையை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். மலைத்தொடரின் தெற்கு பகுதி மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இந்த crust பகுதி மேன்டிலில் மூழ்கியதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக ஆய்வாளர்கள் கூறியுள்ளார்கள். அதே நேரம் மலையின் மத்திய பிராந்தியத்தில் மேற்பரப்புக்கு அடியில் ஆழமான பூகம்பங்கள் ஏற்படுவதாகவும், இதனால் அங்குள்ள crust பகுதி மெல்ல மேண்டிலில் மூழ்கி வருவதாகவும் கூறுகிறார்கள். அதாவது இந்த crust பூமியின் மேண்டிலில் மூழ்கும் செயல்முறை தெற்கிலிருந்து நடந்து வருகிறது. தெற்கு பகுதியில் ஏற்கனவே இந்த கிரஸ்டானது மூழ்கிவிட்ட நிலையில் மத்திய பகுதியில் இப்போதுதான் நடந்து வருகிறது. இந்த மாற்றம் வரும் காலங்களில் கூட தொடரலாம் என்றும் இதனால் பூமியில் பலவிதமான சிக்கல்கள் உருவாகலாம் என்றும் ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றார்கள். நம் பூமியின் மேலோட்டில்தான் துருக்கியில் உள்ள எலங்பூ என்ற நிலத்தடி நகரம் உள்ளது. இது கிமு 370ஆம் ஆண்டு கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இது நம் பூமியின் மேற்பரப்பிலிருந்து 85 மீட்டருக்கும் அதிகமான ஆழத்தில் உள்ளது. இந்த ஆராய்ச்சி மூலம் பூமிக்கு பலவிதமான ஆபத்துகள் ஏற்படும் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.